بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்தூ சென்னையில் வருதா புயல் ஏற்படுத்திய சோகம் பல்லாயிரக்கணக்கான மரங்கள் இந்த வருதா புயலின் காரணத்தினால் வேரோடு சாய்க்கப்பட்டன இதனுடைய பாதிப்பை சென்னை நகர மக்கள் முழுவதுமாக உணர்ந்தார்கள் அந்த புயல் அடித்த ஓய்ந்த அடுத்த நிமிடம் சென்னையிலே நாம் தெருக்களிலே செல்கிற பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருந்தது என்று சொன்னால் ஒரு காட்டுக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் அன்றைக்கு எல்லோருக்குமே இருந்தது சாலையோரம் இருந்த மரங்கள் தெருக்களின் ஓரங்களிலே இருந்த மரங்கள் அனைத்துமே இருபுறமும் சாய்ந்து அந்த வழிகளை மறைத்து கிடக்கக்கூடிய அந்த சூழலிலே அந்த மரங்களை கலந்து செல்கிற பொழுது ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஒரு ஒரு எண்ணம் தான் எல்லோருக்குமே இருந்தது அந்த அளவிற்கு கடுமையாக சென்னையில் இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் அந்த வரதா புயல் சாய்த்து சென்றது இந்த பாதிப்பு இன்றைக்கும் பலருக்கு இருந்து கொண்டிருக்கிறது சென்னையில் இன்றைக்கு வாகனங்களிலே செல்லக்கூடியவர்கள் டெய்லியும் செல்லக்கூடிய அந்த பாதைகளில் இருபுறமும் மரங்கள் இருந்து நிழல்களில் அவர்கள் வாகனங்களை ஓட்டி சென்றவர்கள் எல்லாம் அந்த மரங்கள் இன்றைக்கு உழுந்த பிறகு வெறிச்சோடி அந்த வீதிகள் இருப்பதை அவர்கள் ஏதோ ஒரு புதுமையாக இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு வருதா புயலின் காரணத்தினாலே ஏற்பட்டிருக்கிறது இந்த நிலையில் தமிழ்நாடு ஜமாத் மரங்களுடைய பயன்களை உணர்ந்து சென்னையில் சுமார் ஒரு லட்சம் மரங்களை நடக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழ்நாடு ஜமாத் கையில் எடுத்திருக்கிறது அதனுடைய ஒரு கட்டமாக இன்றைய தினம் சென்னையில் ஏழு மாவட்டங்களில் மரங்களை நடக்கூடிய பணிகளை தமிழ்நாடு மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கிறது ஏன் இந்த பணியை நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னால் மரங்கள் என்பது மனிதனுக்கு மிகவும் அத்தியாவசியமாக இருக்கிறது மரத்தினால் மனிதனுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் இன்றைக்கு கிடைக்கிறது ஆனால் மனிதர்கள் அதை அறிந்து கொள்வதில்லை மரம் என்னென்னலாம் செய்து இன்றைக்கி மனிதன் உயிரோடு இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு அவசியமாக இருப்பது காற்று ஆக்சிஜனை ஒரு மனுஷன் உட்கொண்டு அவன் கார்பன் டை ஆக்சைடாக வெளியேற்றுகிறான் இந்த ஆக்சிஜன் நமக்கு எப்படி கிடைக்கிறது மரம் என்பது நாம் வெளியேற்றக்கூடிய இந்த கார்பன் டை ஆக்சைடுகளை எல்லாம் அது ஆக்சிஜனாக மாற்றி தருகிறது இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான மரங்கள் இன்றைக்கு சென்னையில் விழுந்திருக்கிறது காரணத்தினால பல நன்மைகளை மனிதர்கள் இன்றைக்கு இழந்திருக்கிறார்கள் விழுந்தது மரம் தான் ஆனால் மரத்தினால் கிடைக்கக்கூடிய மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பயன்களை இன்றைக்கு மனிதர்கள் இழந்திருக்கிறார்கள் மனிதனுக்கு சேவையாற்ற ஆற்ற வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தந்திருக்கிற காரணத்தினால் இந்த மரத்தை நடக்கூடிய திட்டத்தை தமிழ்நாடு ஜமாத் கையில் எடுத்து இன்றைக்கு செய்கிறது எப்படிப்பட்ட பயனை தருகிறது ஒரு மனிதன் பத்து லிட்டர் ஆக்சிஜனை போய் இன்னைக்கு வெளியில் போய் வாங்குறதா இருந்தால் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு மனுஷன் கொடுத்து தான் ஆக்சிஜனை வாங்க வேண்டும் ஆனால் மரம் என்ன பண்ணுது என்று சொன்னால் ஆக்சிஜனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஐநூத்தி ஐம்பது லிட்டர் ஆக்சிஜனை மரம் உற்பத்தி செய்து மனிதனுக்கு கொடுக்குதான் அப்போ எந்த அளவிற்கு ஆக்சிஜனை உற்பத்தி செய்து கொடுக்குது பாருங்க அது மட்டுமல்ல இன்றைக்கு மனிதர்களுடைய செயலின் காரணத்தினால் காற்று மாசுபடுகிறது ஒரு பண்டிகை காலம் வந்தாக்கா தீபாவளி வந்தால் பட்டாசு வெடிக்கிறாங்க அதனால் எவ்வளோ பெரிய காற்று மாசு ஏற்படுகிறது அதே மாதிரி பொங்கல் போன்ற பண்டிகைகள் ஏற்பட்டால் அதில் ஒரு போகி என்று சொல்லி ஒரு ஒரு பண்டிகை கொண்டாடுகிறார்கள் அதில் எல்லாத்தையும் பழைய பொருள்லாம் போட்டு தீமுட்டு கொளுத்துவாங்க அது காற்றை மாசுபடுத்துகிறதா இல்லையா இந்த மாசுபடுத்தக்கூடிய இந்த காற்றுகளை எல்லாம் ஆக்சிஜனாக திருப்பி தருவது எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த மரங்கள் தான் இருக்கிறது அதே மாதிரி மரம் என்ன செய்கிறது மரம் வந்து ஒரு மனுஷனுக்கு தேவையான நம்ம இன்னைக்கு கட்டில் இருக்குதே அது மரம் கொடுத்தது தான் நம்ம குழந்தைகளாக இருக்கிறப்ப அந்த நடைவண்டி இருக்கிறது அது மரத்தில் செய்யப்படுகிறது தான் நம்ம குழந்தைகளாக இருக்கிறப்ப தொட்டில் இருக்கிறதே அதுவும் மரம் கொடுத்தது தான் நம்முடைய வீட்டில் இருக்கிற நில ஜென்னல் கதவு இது போன்ற விட்ட விதமான பர்னிச்சர் பொருட்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் மனிதன் யூஸ் பண்ணக்கூடிய தொண்ணூறு சதவீத பொருட்கள் மரத்தில் இருந்து கிடைக்கிறது அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்றைக்கி எழுதக்கூடிய பேப்பரு எல்லாம் மரத்திலேருந்து உற்பத்தி செய்யக்கூடியது தான் இப்படி மனிதனுக்கு தேவையான அனைத்து விதமான பயன்களையும் மரங்கள் இன்றைக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தை ஒரு மனிதன் இன்றைக்கு உணராமல் இருந்து கொண்டிருக்கிறான் அப்போ மண் மரம் என்பது மனித சமுதாயத்திற்கு ஒரு அவசியமான ஒன்றாக இன்றைக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அது மட்டும் இல்லை குதிரில் போகிறவங்களுக்கு நல்ல தர்றது எது மரம் தான் அதே மாதிரி பணம் காய்கறிகளை தரக்கூடியது மரம் இருக்கிறது பறவைகள் வந்து அந்த மரத்தில் வீடுகள் அமைத்துக் கொள்வதற்கு பயன் தருகிறது அந்த பறவைகள் அந்த பழத்தை உண்டு அது உயிர் வாழ்கிறது இப்படி பல்வேறு விதமான பயன்களை மரங்கள் தருகின்றன அந்த மரங்கள் இன்றைக்கு வேரோடு சாய்க்கப்பட்டிருந்தாலும் அந்த மரங்களை வளர்க்க வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு தொகுதி ஜமாத் கையில் எடுத்து இன்றைக்கு செயல்படுத்தியிருக்கு இதை நம்ம ஏன் செய்கிறோம் பெருமைக்கு செய்கிறோமா புகழடைய வேண்டும் என்று செய்கிறோமா கண்டிப்பாக கிடையாது என்ன இந்த மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்குது இன்றைக்கி பாருங்கள் சமூகத்தில் அரசியல் கட்சிகள் இருக்கிறதா இல்லையா இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் மக்களிடத்தில் என்ன சொல்கிறாங்க மக்களுக்காக சேவையாற்றுவதற்காக இந்த அரசியல் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் அதே மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களாக இருப்பவர்கள் கூட மக்களுக்கு சேவையாற்றணும்னு சொல்லுவாங்க ஆனால் அரசாங்கத்தில் விருது வாங்குறதுக்கும் அரசுடைய சலுகை பெறுவதற்கும் தான் தன்னார் நிறுவனங்கள் இன்றைக்கு ஆரம்பிக்கப்படுகிறது ஆனால் சொல்லிக்கிறது என்ன மக்களுக்கு சேவையாற்றணும்னு சொல்லுவாங்க மக்களுக்கு சேவையாற்றது தானே அப்படி களத்தில் நின்றீங்களா நீங்கள் சுனாமி போன்ற அந்த பாதிப்புகள் ஏற்படுகிற பொழுது பேரிடர்கள் ஏற்படுகிற பொழுது எந்த அரசியல் கட்சிகள் அந்த தருணத்தில் மக்கள் சேவையாற்றினார்கள் மக்களுடைய பணியாற்றி இருக்கிறார்கள் எந்த தன்னார்வ தொண்டு அமைப்புகள் அந்த நேரத்தில் களத்தில் நின்று பணியாற்றி இருப்பார்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம் நம்மள தமிழ்நாடு தகுஜமாத்தை பொறுத்த வரைக்கும் என்ன கரண்ட்ல ஒரு பேரிடர் ஏற்பட்டால் அடுத்த வினாடி அந்த களத்தில் நின்று பல களப்பணி ஆற்றியிருக்கிறோம் சுனாமி வந்தப்ப அங்கே லட்சக்கணக்கான மக்கள் அந்த சுனாமியுடைய பேரலையில் தமிழகத்தில் உயிரிழந்தார்களே அவர்களுடைய உடல்கள் மண்ணில் பாதியாக புதைந்து கிடக்கிற பொழுது பல நாட்களாக மண்ணில் வெளியே தெரியக்கூடிய வகையில் அவர்களுடைய உடல் புதைந்து கிடக்கிற பொழுது அந்த உடல்களை எல்லாம் தேடி அதை அடக்கம் செய்வதற்கான வேலைகளை தமிழ்நாடு தொகுஜமா தொண்டர்கள் ஈடுபட்டார்களா இல்லையா எப்படிப்பட்ட நிலை பல நாட்கள் ஆகி உடல்கள் அழுகி போய் பக்கத்திலே வர முடியாம தொடுவதற்கு கூச்சப்பட்டார்கள் பலரும் நம்ம தொட்டா நமக்கு நோய் வந்துருவா அந்த நிலையில அந்த உடல்களை எல்லாம் மனித சேவையை பார்த்து மனிதனை மக்களுக்கு சொல்லக்கூடிய விதமாக தமிழ்நாடு தொகுஜமா அமைப்பினர் அதையெல்லாம் கொண்டுட்டு வந்து அதை சேகரித்து அதை அடக்கம் செய்தார்களா இல்லையா இதெல்லாம் நாங்கள் பெருமைக்கு செஞ்சோமா ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக கிடையாது இந்த அமைப்பு அப்படி கிடையாது அதே மாதிரி என்ன கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளம் சென்னையில் அப்ப சென்னையில வெள்ளம் ஏற்படுகிற பொழுது இந்த தொண்டர்கள் இப்படி களத்தில் பணியாற்றினார்கள் கழுத்தளவு தண்ணியில் நீந்தி சென்று தன்னுடைய உயிரையும் அவர்கள் பயணம் வைத்து பணயம் வைத்து அந்த மக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வேலையை அவர்கள் செய்தார்களா இல்லையா படல்கள் மூலமாக மீட்டு வந்தார்களா இல்லையா அப்படி இருந்து இருப்பவர்களுக்கு உணவு கொடுத்து சமைத்து உணவு கொடுத்தார்களா இல்லையா தங்குவதற்கு இடம் ஏற்படுத்தி கொடுத்தார்களா இல்லையா உடைமைகள் இல்லாதவர்களுக்கு உடையளித்தார்களா இல்லையா நிவாரணமாக பணம் கொடுத்தார்களா இல்லையா எவ்வளோ பெரிய மனித சேவையை அவர்கள் ஆற்றினார்கள் அது மட்டுமல்ல அதுக்கப்புறம் வந்து வெள்ளங்கள் எல்லாம் வடிந்த பிறகு எல்லா விதமான குப்பைகளும் சேர்ந்து அந்த ஏரியாவே ஒரு சாக்கடை மயமாக இருக்கிற அந்த நேரத்தில் சாக்கடையில் கை வைப்பதற்கு ஒவ்வொருவரும் கூச்சப்பட்ட அந்த நேரத்தில் தமிழ்நாடு தவுகுஜமா தொண்டர்கள் அந்த சாக்கடையில் மலம் கலந்த அந்த சாக்கடையில் அசுத்தம் நிறைந்த அந்த சாக்கடையில் மக்கள் அங்கே வாழ்வதற்கான இருப்பிடத்தை அமைத்து தர வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த கழிவுகளை எல்லாம் சுத்தம் செய்தார்களா இல்லையா அப்புறப்படுத்தினார்களா இல்லையா தமிழ்நாடு தகுஜமானது தொண்டர்கள் அப்புறப்படுத்தின பிறகுதான் தான் மற்ற அரசியல்வாதையெல்லாம் வந்து நின்றாங்க ஆனால் எல்லாரும் மற்றவர்களாக எல்லாம் சொல்கிறாங்க நாங்கள் கட்சி நடத்துறதெல்லாம் மக்கள் சேவைக்கு என்று சொல்கிறார்கள் ஆனால் மக்கள் சேவை செய்தார்களா கண்டிப்பாக கிடையாது தமிழ்நாடு தகுஜமா ஒரு காலத்திலையும் தேர்தலில் போட்டியிடாது ஆனால் மனித நேயத்தோடு களப்பணிகளை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து கொண்டிருக்கிறோம் அதனாலதான் இன்னைக்கு மரம் நட்டம் அது மட்டுமல்ல தேர்தலில் இன்னைக்கு யாருக்கும் வாக்களிக்க வேண்டும் என்கிற கருத்தும் கூட சொல்ல மாட்டோம் என்ற அளவுக்கு இந்த அமைப்பினர் முடிவெடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மனித நேயத்தை மட்டும்தான் இவர்கள் இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்ன காரணம் இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பா எதுக்கு வருது அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது இந்த மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது என்ன சொல்லி தந்திருக்கிறது நபிகநாயகம் உலகம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள் நீங்கள் தர்மம் செய்கிற பொழுது அந்த தர்மத்திலே நிலையான தர்மத்தையும் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி நபிகநாயகம் அவங்க சொல்றாங்க அப்ப நிலையான தர்மம் என்று சொன்னால் மரம் என்பது ஒரு நிலையான தர்மத்தை நமக்கு பெற்று தரும் ஏன் அந்த மரம் இருக்கிற வரைக்கும் நிழல் தரும் அந்த மரம் ஆக்சிஜனை தரும் அந்த மரம் இருக்கிறதுனால காற்று குளிராகி அது மேகத்தில் இருந்து மழை பொழிவிப்பதற்கு உதவும் பறவைகள் கூடுகள் அமைத்துக் கொள்வதற்கு உதவும் அந்த பறவைகளுக்கு உணவு தரும் இப்படி பல்வேறு விதமான நன்மைகளை மரத்தின் மூலம் நாம் கிடைக்கிறது என்கிற காரணத்தினால இது இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிற நன்மையான காரியமாச்சே இதை நம்ம செய்யணுமே என்று சொல்லி இந்த அமைப்பு ஒரு திட்டத்தை கையில் எடுத்து இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த வரதா புயல் அன்றைக்கு சென்னையில் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய அந்த தருணத்தில் களத்தில் இறங்கி அந்த மரங்களை சாய்ந்து கடந்த மரங்களை எல்லாம் அப்புறப்படுத்தி மக்கள் செல்வதற்கான பாதை அமைத்து கொடுத்தார்கள் அதோடு எங்களுடைய வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க அவங்க இல்லை அதை தாண்டி இன்றைக்கு அந்த இழந்த மரங்களை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு கட்டமாக மக்களுக்கு பயன் தரக்கூடிய அந்த மரங்களை நடக்கூடிய வேலையை ஒரு லட்சம் மரம் தரக்கூடிய ஒரு திட்டத்தை கையில் எடுத்து முதல் கட்டமாக சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களிலே மரங்களை நடுகிறார்கள் இது அனைத்துமே இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கக்கூடிய அந்த மனித சேவை ஆற்ற வேண்டும் அது அப்படி ஆற்றினால் உங்களுக்கு அது நன்மை என்று சொல்லி நபிகநாயகம் சுல்லல்லா குலேஸ்வல்லம் அவர்கள் சொல்லித்தந்திருக்கிறார்கள் இஸ்லாம் என்பதே பிறர் நலம் நாடுதல் என்பதுதான் என்று சொல்லி எங்களுடைய மார்க்கம் தந்திருக்கிறது அந்த கடமையை தமிழ்நாடு தகுஜமாத்துடைய தொண்டர்கள் சரியான முறையிலே நிறைவேற்றுகிறார்கள் என்று சொல்லி இன்றைய தகவலை நான் முடித்துக் கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் ரஹமத்துல்லாஹி வரகாத்து